வெள்ளிக்கிழமையான ஜுமாவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த சுன்னத்தான அமல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதை நம்ம எப்பையில இருந்து எப்போ வரைக்கும் ஓதலாம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள்லேயே மிகவும் சிறந்த நாளாக இருக்கக்கூடியது தான் வெள்ளிக்கிழமையான ஜுமாவுடைய நாள். இந்த நாளுக்குன்னு ஒரு முஃமினுக்குன்னு நிறைய கடமைகளும் நிறைய அமல்களும் செய்யணும் அப்படின்னு அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு கட்டளையிட்டிருக்காங்க. அதில் ஒன்று தான் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது. இந்த சூறாவை நம்ம எப்போ ஓதலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜுமாவுடைய நாளில் இந்த குறித்த நேரத்தில் தான் ஓதணும் அப்படின்னு எந்த ஒரு குறித்த நேரத்தையும் நமக்கு குறிப்பிடலை. எனவே நம்ம வியாழக்கிழமையுடைய மஹ்ரிப் உடைய நேரத்தில் இருந்து வெள்ளிக்கிழமையுடைய மஹ்ரிபுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த சூரத்துல் கஹ்ஃபை நம்ம தாராளமாக ஓதலாம். சூரத்துல் கஹ்ஃபுடைய சிறப்புகள் பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, அல் கஹ்ஃப் என்னும் பதினெட்டாவது அத்தியாயத்தின் ஆரம்ப பத்து வசனங்களை மனனம் செய்திருப்பவர் பெரும் குழப்பவதியான தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கப்படுவார்னு சொல்கிறாங்க. கியாமத் நாளில் நம்ம தஜ்ஜால்கிட்ட இருந்து பாதுகாப்பு பெறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலும் நம்ம இந்த சூறாவை ஓதிக்கணும்.